Audio Jungle. Audio Jungle.
நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது லக்ன கிரக பலன்கள். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் கிரகங்கள் இருந்தால், அதாவது சூரியன், சந்திரன், குரு, ராகு, புதன், சுக்கிரன், கேது, சனி, செவ்வாய், இப்படி ஒன்பது கிரகங்கள், எந்தெந்த கிரகங்கள் ஒருவருடைய ஜ ஜாதகத்தில் லக்னத்தில் இருக்குமேயானால் அவருக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தில் சூரியன் இருந்தால் அந்த ஜாதகத்திற்கு கண்களில் ஆரோக்கிய குறை ஏற்படும். அவர் அதிக சுறுசுறுப்பாக இருப்பார். உடல் வெப்பத்தோடு கூடி இருக்கும். அவருக்கு குரூரமான எண்ணங்கள் ஏற்படும். சுரம் போன்ற உஷ்ண சம்பந்தமான நோய்கள் உண்டாகும். அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் ஜன்மத்தில் சந்திரன் இருக்குமேயானால் அவர் எப்பொழுதும் ஆரோக்கிய குறைவுடனேயே இருக்க நேரிடும். உடம்பு வயதாகும் போது பருத்து காணப்படும். மறைவிடத்தில் நோய் இருக்கும். அவருக்கு அதிகமான சகோதரர்கள் இருப்பார்கள். வைராக்கியமான மனம் உடையவராய் இருப்பார். இவருக்கு ஜலத்தில் அபாயம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் லக்னத்தில் இருக்குமேயானால் அந்த ஜாதகர் உஷ்ணமான உடல் வகை பெற்றிருப்பார். தேவையற்ற எண்ணங்களால் அலைக்கழிக்கப்படுவார். அழகான மேனி அழகு பெற்றிருப்பார். மற்றவர்களால் மரியாதையுடன் நடத்த பெறுவார். இவரது தகப்பனாருக்கு இந்த ஜாதகரின் சிறு வயதில் அபாயம் ஏற்படக்கூடும். ஒருவர் ஜாதகத்தில் புதன் லக்கணத்திலேயே இருந்தால் அந்த அமைப்புள்ள ஜாதகர் படிப்பில் சிறந்து விளங்குவார். சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்று வித்வானாக இருப்பார். இவருக்கு ஜோதிடத்தில் திறமை இருக்கும். கணக்குகளில் நல்ல புலமை பெற்றிருப்பார். நீண்ட காலம் திடமாக வாழ்வார். அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் குரு லக்னத்தில் இருக்குமேயானால் அந்த ஜாதகர் கல்வி அறிவு பெற்றவராக விளங்குவார். மொழி அறிவும் லக்ன அறிவும் இருக்கும். திரகாத்திர மேனியுடன் அதிக காலம் வாழ்ந்து பெருமைகளை அடைவார். அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஜென்மத்தில் இருந்தால் அவர் லக்னத்தில் சிறந்த அறிவை பெற்றிருப்பார். அதேபோல் கணக்கில் நல்ல திறமை பெற்றிருப்பார். அழகான பொருட்களை விரும்புவார். மனைவிடத்தில் அதிக பற்றுள்ளவராக இருப்பார். நோய் நொடிகள் இல்லாமல் நீண்ட காலம் வாழ்வார். அதேபோல் ஒரு ஜாதகத்தில் சனி ஜென்மத்தில் இருக்குமேயானால் அவருக்கு பிறக்கும் குழந்தைகள் அற்ப ஆயுளுடன் இருப்பார்கள். ஜாதகருக்கு தீய பழக்கங்கள் இருக்கும். நல்லவர்களின் நட்பு ஏற்படாது. கெட்ட வழிகளில் மனம் ஈடுபடும். அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் ராகு ஜென்மத்தில் இருப்பாரானால் அவருக்கு சந்ததிகள் ஏற்படாது. ஆண் சந்ததிகள் ஏற்படுவது கடினம். ஜாதகர் தைரியசாலியாக இருப்பார். அதேபோல் ஒருவருடைய ஜாதகத்தில் கேது லக்கணத்தில் இருக்குமேயானால் அந்த ஜாதகர் பலகீனமான மனம் உட உடையவராலும் உடலும் பெற்றவராக இருப்பார். பெண்களிடத்தில் மோகம் அதிகம் இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். நேர்களே, நாம் இப்போது லக்னத்தில் கிரக பலன்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.